திராவிட இயக்கத்தை ஒழிப்போம் என்று சொன்னால் இவனுக்கு ஏன் கோபம் வருகிறது என்று நினைக்கலாம். எங்களுக்குள் பிரச்சனைகள் இருக்கலாம், எங்களுக்குள் மோதல்கள் இருக்கலாம், எங்களுக்குள் தேர்தல் தகராறுகள் இருக்கலாம். நான் ஒன்றும் இதற்கெல்லாம் பயப்பட மாட்டேன். நேருக்கு நேராக நாடாளுமன்றத்திலே இதை சொல்லியோ கேட்பேன். இப்படி மோசமான ஒரு பிரதம மந்திரி தமிழ்நாட்டுக்கு அந்த இந்தியாவுக்கு வந்ததே இல்லை. 90 தடவை வந்தாலும் நீங்கள் இங்கே பெறப்போகிற தோல்வியை தடுக்க முடியாது. திருக்குறளை இந்தியிலே எழுதி வைத்துக் கொண்டு வாசிப்பதும் புறநானூற்றை இந்தியிலே எழுதி வைத்துக் கொண்டு வாசிப்பதும் எத்தனை காலத்துக்கு நீங்கள் ஏமாற்றுவீர்கள்?
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைந்து நான் திராவிட இயக்கத்தை ஒழிப்பேன் என்றால் இது சமூக நீதியை காத்த இயக்கம், சமத்துவத்தை காத்த இயக்கம், பொது உடைமையை காத்த இயக்கம், செந்தமிழ் நாட்டினுடைய மொழியை காத்த இயக்கம். அப்படிப்பட்ட ஜனநாயக புரட்சியை 67 ஏற்படுத்தித்தான் அன்று முதல் இன்று வரை திராவிட இயக்கமே இங்கே ஆண்டு வருகிறது. திராவிட இயக்கத்தை ஒழிப்போம் என்று சொன்னால் இவனுக்கு ஏன் கோபம் வருகிறது என்று நினைக்கலாம். ஒன்று மாத்திரம் சொல்லுகிறேன் தோழர்களே, திராவிட இயக்கம் என்கிற போது அது தந்தை பெரியாரின் திராவிடர் கழகம், பேரறிஞர் அண்ணாவின் திராவிட முன்னேற்ற கழகம், டாக்டர் கலைஞர் கட்டிக்காத்த திராவிட முன்னேற்ற கழகம், மக்கள் திலகம் எம்ஜிஆர் உருவாக்கிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எங்கள் தியாகத்திலே வளர்ந்திருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இவை அத்தனையும் சேர்ந்ததுதான் திராவிட இயக்கம். எங்களுக்குள் பிரச்சனைகள் இருக்கலாம், எங்களுக்குள் மோதல்கள் இருக்கலாம், எங்களுக்குள் தேர்தல் தகராறுகள் இருக்கலாம். ஆனால் திராவிட இயக்கம் என்கின்ற அமுத சொல்லை அதை உயிராக நினைத்துக் கொண்டிருக்கிற எங்கள் மண்ணில் வந்து அழிப்பேன் என்று சொல்வதற்கு உங்களுக்கு எவ்வளவு மமதையும் ஆணவமும் அகம்பாவமும் அகந்தையும் இருக்க வேண்டும். நான் ஒன்றும் இதற்கெல்லாம் பயப்பட மாட்டேன். நேருக்கு நேராக நாடாளுமன்றத்திலே இதை சொல்லியோ கேட்பேன், நேருக்கு நேராக கேட்பேன். நான் பல பிரதமர்களை சந்தித்திருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். இப்படி மோசமான ஒரு பிரதம மந்திரி தமிழ்நாட்டுக்கு அந்த இந்தியாவுக்கு வந்ததே இல்லை. இந்திய நாட்டினுடைய தலைமை அமைச்சர், 130 கோடி மக்களுக்கு முதல் இந்தியராக இருக்க வேண்டிய தலைமை அமைச்சர் பிரதம மந்திரி நரேந்திர மோடி இன்றோடு 9 தடவை தமிழ்நாட்டுக்கு வந்துவிட்டார். நான் பிரதம அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன், 9 தடவை என்ன, 90 தடவை வந்தாலும் நீங்கள் இங்கே பெறப்போகிற தோல்வியை தடுக்க முடியாது.
நரேந்திர மோடி மகாத்மா காந்தி பிறந்த அதே இடத்திலே இருந்து, அதே இடத்தில் தான் அல்ல பிர்லா மாளிகையில் நாதுராம் விநாயக கோட்சேயால் சுட்டுக் கொல்லப்பட்டாரே அந்த மகாத்மா காந்தியடிகள் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தமிழர்களை மிகவும் நேசித்தவர். இந்த நரேந்திர மோடி தேர்தலுக்காக ஒரு பகல் வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறாரே, தமிழை பற்றி பேசுவதும் திருக்குறளை இந்தியிலே எழுதி வைத்துக் கொண்டு வாசிப்பதும் புறநானூற்றை இந்தியிலே எழுதி வைத்துக் கொண்டு வாசிப்பதும் எத்தனை காலத்துக்கு நீங்கள் ஏமாற்றுவீர்கள்? நீங்கள் அப்படியானால் இந்தி ஆட்சி மொழி அல்ல தமிழ் ஆட்சி மொழியாகும் என்று சொல்லுங்கள். நான் சொன்னதை வாபஸ் வாங்கிக் கொள்ளுகிறேன். தமிழ் ஆட்சி மொழியாகும் என்று சொல்ல தைரியம் உண்டா? சொல்லக்கூடிய தெம்புண்டா? சொல்லக்கூடிய திராணி உண்டா? ஒன்றும் கிடையாது. ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த நிலையில் அவர் இங்கே வருகிறார். அது உங்களை பொறுத்தமட்டில் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தீர்கள்? இத்தனை தடவை புயலும் வெள்ளமும் வந்து எங்கள் மக்கள் பரிதவித்து மாட்டார்களே, எங்கே போயிற்று உங்கள் புத்தி? அன்றைக்கு ஏன் நீங்கள் வரவில்லை? வந்தீர்களா தமிழ்நாட்டுக்கு? வரவில்லை. 3 தடவையும் வரவில்லை. 3 தடவையும் தமிழ்நாடு தண்ணீரிலே மிதந்தது, வரவில்லை. கொரோனா நோய் வந்து ஏராளமானவர்கள் இறந்து போனார்கள். என்னவென்று விசாரிக்க கூட தமிழ்நாட்டுக்கு வரவில்லை. இப்பொழுது எப்படி 19 தடவை 9 தடவை வர முடிந்தது? 19ஆம் தேதி தேர்தலுக்காக அவர் நினைக்கிறார் தமிழர்களை ஏமாற்றி விடலாம். முடியாது ஐயா, முடியாது. தமிழர்கள் விழித்துக் கொண்டு விட்டார்கள், ஒரு கால் நடக்காது. ஆகவே தோழர்களே, நீங்கள் வாக்குச்சாவடிகளுக்கு செல்வதற்கு முன்பு ஒவ்வொருவரிடமும் நம் தமிழ்நாட்டின் வரலாற்றை பாதுகாக்க, இனத்தை பாதுகாக்க, பண்பாட்டை பாதுகாக்க, நாகரீகத்தை பாதுகாக்க நாம் சுப்பராயனை ஜெயிக்க வைக்க வேண்டும், அவர் பிஜேபி கேண்டிடேட்டை தோற்கடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்துக் கொண்டு செல்லுங்கள். கதிரருவாள் சின்னத்திற்கு ஓட்டு போட வேண்டும் என்ற முடிவோடு இங்கே வந்திருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் வாலிப வேங்கைகளுக்கும் நான் என்னுடைய நன்றியை அவர்கள் காலடியிலே வைத்து வெற்றி விழாவுக்கு என்னை அழையுங்கள் சுப்பராயன் மூலமாக. நான் நீண்ட நேரம் பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.